அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா பேசுகிறேன். நாளைய தினம் நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற தினம், இந்திய தேசத்தின் விடுதலைக்காக மாபெரும் புரட்சியை வித்திட்ட சுதந்திர போராட்ட மாவீரர், கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல், சிறந்த வழக்கறிஞர் ஐயா வ உ சிதம்பரம் Pillai அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு தினம். இந்த ஐயாவின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு தினத்துல ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் பிரமுகர்களும் அமைச்சர் பெருமக்களும் ஐயாவின் மணிமண்டபத்திற்கு, திருநெல்வேலி வ உ சி மணிமண்டபத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பது என்னுடைய ஆசை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாய மக்களின், இளைஞர்களின், தாய்மார்களின், சகோதர சகோதரிகளின் ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றும் விதமாக நம்ம ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருக்கும் நம்ம அழைப்புதல் வைத்து கொண்டு இருக்கிறோம். அந் அப்படிப்பட்ட தருணத்துல எப்பொழுதும் நமக்கு ஆதரவாக உற்ற துணையாக இருக்கக்கூடிய, இன்றும் அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகின்ற சிவகாசியின் அடையாளமாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர், மக்கள் மனதில் வாழ்கின்ற அமைச்சராக வலம் வருகின்ற கே டி ராஜேந்திர பாலாஜி அண்ணோட பேசணும். அண்ணனும் சந்தோஷமாக நான் வருகை தருகிறேன், தலைவரிடமும் நான் கூறுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் தலைவரை பார்த்து நேரில் அழைப்புதல் வைக்கணும்னு சொன்ன உடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு அண்ணன்ட்ட சொல்லி டைமிங் வாங்குறேன், நேரம் ஒதுக்கி உங்களை பா அழைத்து செல்கிறேன்னு சொன்னாங்க. அதை உடனடியாக முன்னெடுத்து நம்மளை எதிர்கட்சி தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி டைம் நேரத்தை வாங்கி நம்மளை உட உடனடியாக கையோடு அழைத்து சென்று அழைப்புதல் வைத்து ஒரு பத்து நிமிடம் சமுதாயத்தை பற்றி, வஉசியை பற்றி பேசி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சமுதாயத்துக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதையும் கூறி பேசினாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது இது முக்கியமாக உடனடியாக இது நமக்கு நடவடிக்கை எடுத்த அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அண்ணன் அவர்களுக்கு Vellalar சமுதாய மக்கள் சார்பாகவும் Vellalar முன்னேற்ற கழகம் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நாளை தினம் ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவரும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு நாம் ஒட்டுமொத்த Vellalar சமுதாய மக்களும் ஒன்று கூட வேண்டும். அமைப்புகள், கழகங்கள், சங்கங்கள் பிரிவினை கலைத்து வெள்ளாளனாக ஐயா வ உ சிதம்பரம் Pillai அவர்களின் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒன்று கூடுவோம். நாளை மாலை நாலு மணி அளவில் திருநெல்வேலி மணிமண்டம் அருகில் வர்த்தக மையத்தில் மாபெரும் வேளாளர்களின் அரசியல் அதிகாரத்தை வெல்லக்கூடிய ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம், அனைவரும் கலந்து கொள்வோம். சிறப்பு விருந்தினராக புதிய நீதி கட்சி தலைவர் கல்வி காவலர் அன்பு அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களும், இன்று அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு பொதுவான பிரச்சனை கூட நிறைய அமைச்சரை போய் சந்திக்க முடியல, சட்டமன்ற உறுப்பினர் போய் சந்திக்க முடியல ராஜபாளையத்துல. ஆனா நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அனைத்து விஷயத்திலும் நமக்கு உறுதுணையாக இருந்து இன்றும் அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் அனைத்திருந்த அந்நியா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் கே டி ராஜேந்திர பாலாஜி அண்ணன் வருகை தருகிறாங்க. நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம். இழந்த அரசியல் அதிகாரத்தை மீண்டும் வெல்வதற்கு நாம் அனைவரும் கைகோர்ப்போம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.